மேடம், சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கோயம்புத்தூர்ல மெட்ரோ வரதை வந்து ரத்து பண்ணியிருக்கிறதா சொல்லி திமுக சைட்ல இருந்து பரப்பிட்டு இருக்காங்க. அது உண்மை என்ன மேடம்? நடந்தது என்ன?
அதாவது இன்னைக்கு மக்கள் பிரச்சனைய பேச தெரியாத ஒரு ஜோக்கர் முதலமைச்சர், ஒரு முக்காடு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அதாவது இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இந்த மெட்ரோ திட்டம் திமுக நிஜமாவே இது வஞ்சிக்குதுன்றதுக்கு, மக்களை வஞ்சிக்குதுன்றதுக்கு ஒரே ஒரு சிம்பிள் சிம்பிள் ஆதாரம் சொல்றேன். டேட்டாலாம் பேசுவோம், ஆனா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நான் சொல்றேன். ஏயா நீ ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர்ல, முக்காடு முதலமைச்சர்ல, அங்க வந்தார்ல மோடி அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்தார்ல விவசாயிகள் மாநாடுக்கு, நிஜமாவே கோயம்புத்தூர் மெட்ரோவை கொண்டு வரணும் அப்படின்னு நிஜமான மக்களுக்கான எண்ணம், கோயம்புத்தூர் மக்களுக்கு நல்லதை பண்ணுன்ற நிஜமான உண்மையான எண்ணம் இருந்தா திரு ஸ்டாலின் அவர்களே, திரு முக்காடு முதலமைச்சர் அவர்களே, நேர போய் ஏன் மோடிஜியை பார்த்து பேச வேண்டியதானையா? நேர போய் பேச வேண்டியதானே? இங்க இருந்து என்ன கடிதம் எழுதுறீங்க? காதல் கடிதம் எழுதினேன் அப்படின்னு என்ன பாட்டா பாட போறீங்க? என்ன என்ன இது காமெடி பண்றீங்க மக்களை வச்சு? இன்னும் உட்காந்து கடிதம் எழுதிட்டு இருக்கீங்க. யார்கிட்ட இந்த சீன் எல்லாம் போடுறீங்க நான் கேக்குறேன். அதாவது இன்னைக்கு கோயம்புத்தூர் மெட்ரோ பாத்தீங்கன்னா 10,740 கோடி திட்டம் அது. மதுரை மெட்ரோ 11,328 கோடி, மொத்தம் 23,000 கோடி வேணும். சோ ஜஸ்ட் இமேஜின், இந்த ப்ராஜெக்ட்டுக்கு கோவை அண்ட் மதுரை மெட்ரோக்கு we need 23,000 crores. So இந்த 23,000 crores funding எங்கேருந்து வரும் நான் கேட்கிறேன். ஸோ இதுக்கு இவங்க டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் அப்படின்னு ஒண்ணு சப்மிட் பண்ணோம். இதை எந்த ஒரு கேடு கெட்ட நிலைமையில இவங்க டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிருக்காங்கன்னா, மற்ற மாநிலங்கள் பார்த்தா நம்ம அமைச்சரவை பார்த்து சிரிப்போம். அந்த அளவுக்கு டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட், 3 வருஷத்துல இவங்க இந்த மெட்ரோ முடிச்சிருவாங்க. கிழிச்சாங்க. இன்னும் சென்னையில மெட்ரோ போயிட்டே இருக்கு. நானும் பாக்குறேன் வருஷம் வருஷம் இந்த மெட்ரோ முடியுமா முடியுமான்னு. இன்னும் 5 வருஷம் 6 வருஷமா சென்னையில மெட்ரோ போயிட்டு இருக்கு. இவங்க 3 வருஷத்துல கோயம்புத்தூர் மெட்ரோ முடிச்சிருவாங்களா? எவனையா ஏமாத்த பாக்குறீங்க? அடுத்து அதை சொல்லி அனுப்பியிருக்காங்க. இதுல இன்னொரு பாயிண்ட் நோட், அதாவது ஹெச் ராஜா அவர்கள் சொன்ன மாதிரி, don't set a wrong narrative, don't set a wrong narrative. மத்திய அரசு மெட்ரோவை நிராகரிக்கல, only they have asked for clarification. உங்க டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை மறுசீரமைப்பு பண்ணி அனுப்புங்க தான் சொல்லியிருக்காங்க. First point they have mentioned, இது பாருங்க. First point they have mentioned is, you have mentioned 3 years. As per para 20.2 of the DPR, the project is proposed to have construction period of 3 years, 2024 to 2027, which seems to be not practical. First point அவங்க போட்டிருக்காங்க. Point number 4 அதுல போட்டிருக்காங்க, it is not practical. Correct தான். நெக்ஸ்ட், சென்னை மெட்ரோல வந்து 8,000 கோடி முதலீடு பண்ணியிருக்காங்க. எந்த மெட்ரோக்கும் இன்னி வரைக்கும் அதுல 32 கோடி லாஸ் வருஷா வருஷம். அதுக்கு மேல கோவிட் போது மெட்ரோல 200 கோடி லாஸ். சோ இதுக்கு மெட்ரோக்கெல்லாம் காசு எங்கேன்னு வருது? ஃபர்ஸ்ட் அதை பார்ப்போமா? ஏன்னா துட்டு கொடுத்தாதானே அடுத்த மேட்ரு. துட்டு மேட்ரு பார்ப்போம். ஜப்பான் இன்டர்நேஷனல் கோஆபரேஷன் ஏஜென்சின்ற ஒரு ஜப்பான் நிறுவனம், JICA, ஒரு ஜப்பான் நிறுவனத்துக்கு இருந்து இந்த கடனை வாங்குறோம். சோ ஒருத்தர் கிட்ட ஒரு கடன் கேட்க போறோம்னா ஏயா நாக்கு தொங்க போட்டா கடன் கொடுத்துருவானா ஸ்டாலின் அவர்களே? ஃபர்ஸ்ட் அதுக்கான நம்ம பதில கொடுக்கணும். ஏன் இந்த கடன் கேட்கிறோம், ஏன் இங்க மெட்ரோ வேணும், அதுக்கான சரியான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க வேண்டாமாயா? இன்னைக்கு சென்னை, மும்பை, பெங்களூர், கொச்சி இந்த 4 மெட்ரோக்காக ஏற்கனவே சென்னை, மும்பை, பெங்களூர், கொச்சிக்காக இந்த 4 மெட்ரோக்காக 87,000 கோடி கடன் ஏற்கனவே கொடுத்திருக்காங்க இந்த ஏஜென்சி JICA. So நீ 87,000 கோடி கடனை வச்சுட்டு பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கூட நீ கடன் கேட்க முடியாது, வீட்டு விட்டு துரத்திடுவான். அந்த மாதிரி ஏற்கனவே வச்சுட்டு 87,000 கோடி கடன் வச்சுட்டு நீ அவன் கிட்ட கடன் கேட்க போனா, மேலும் கடன் கேட்க போனா அவன் என்ன கேட்பான்? ஏன் இது வரணும், இந்த திட்டம் மூலமா என்ன அட்வான்டேஜ், என்ன பெனிஃபிட் கேட்க மாட்டானாயா? அதுக்கு உனக்கு பதில் இருக்கா? இதுல மெட்ரோவோட EIRR பாத்தீங்கன்னா economic internal rate of return only 21%. இவங்க கொடுத்த சப்மிஷன் படி, அதாவது economic internal rate of return FIRR 8.45%, 8.45%. Financial internal rate of return EIRR, FIRR இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். ஒரு DIPRல டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்ல சப்மிட் பண்ணும்போது அது என்னன்னு நான் விலாவரியா போகாம ஒரு சாதாரண இதுல சொல்றேன். EIRR, FIRRனா ஒரு ப்ராஜெக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது, ஒரு திட்டத்தை செயல்படும் போது அதுல இருந்து என்ன நமக்கு பெனிஃபிட் வரும், மக்களுக்கு என்ன போய் சேரும், அதுல இருந்து எவ்வளோ அவங்களால ரிட்டர்ன் எடுக்க முடியும், அதுதான் இந்த EIRR, FIRR. இதை ஒழுங்கா கொடுத்தியா நீ? வெறும் ஒரு EIRR 20% கொடுத்துட்டு FIRR 8% கொடுத்துட்டு எவையா உனக்கு கடன் கொடுப்பான்னு நான் கேக்குறேன். இதுல வேற நான் கேக்குறேன், நீங்க மெட்ரோ கொண்டு வரணும்னு சொல்றீங்க. இவங்க மெட்ரோக்கு கொடுத்த ஸ்டேஷன்களா இருக்கட்டும், அந்த ஸ்டேஷனோட வழியில நிறைய பிரைவேட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. சோ இன்னைக்கு ஒரு DPR நீ ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுக்குறேன்னா அந்த பிரைவேட் ப்ராப்பர்ட்டில தனியார் இடத்தெல்லாம் எப்படி நீங்க அப்ரூவ் படுத்த போறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நீங்க சொல்லியா, ஏன் அந்த பிளான் இல்ல? அடுத்து கோயம்புத்தூரோட பாப்புலேஷன் வந்து 2011ஓட பாப்புலேஷன் ஏன் கொடுத்தீங்க? ஏன் அக்ளோமரேட்டட் அர்பன் டேட்டா கொடுக்கல? ஏன் ரீசெண்ட் டேட்டாவை கொடுக்கல? ஏன் 2011ஓட பாப்புலேஷன் சப்மிட் பண்ணது உங்க தப்பு தானே? அதுக்கு மேல அத நீங்க தப்பா டேட்டாவை பாப்புலேஷன் நீங்க தப்பா ஜனத்தொகைய தப்பா சப்மிட் பண்ணி வேணும்னே மத்திய அரசு இதை நிராகரிக்கும், அதை நம்ம இங்க ஒரு அரசியல் பண்ணலாம் அப்படின்னு வேணும்னே சப்மிட் பண்ணி இது 4-5 நாள் முன்னாடியே உங்களுக்கு இந்த தகவல் வந்தாச்சு. மோடிஜி கோயம்புத்தூர்ல இறங்கறதுக்கு 4-5 நாள் முன்னாடியே உங்களுக்கு இந்த மெட்ரோ நிராகரிப்புன்றது, மெட்ரோ வந்து நிராகரிப்பு இல்ல, சாரி, ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை உங்களுக்கு மறுசீரமைப்புக்கு அனுப்பியிருக்காங்கன்றது, உங்களுக்கு கிளாரிபிகேஷனுக்கு அனுப்பியிருக்காங்கன்றது 4-5 நாள் முன்னாடியே வந்தும் இந்த முக்காடு முதல்வர் அவர்கள் எந்த அளவுக்கு கேவலமான ஒரு புத்தினா, சீப் பாலிடிக்ஸ்னா, அதை நாலஞ்சு நாள் கம்முன்னு அமுக்கமா உட்காந்துட்டு நாலஞ்சு நாள் சொல்லாம கரெக்டா மோடிஜி வரும்போது என்னையா பாலிடிக்ஸ் பண்றீங்க? ஒரு நாட்டோட பிரதமர் இங்க நம்ம கோவையில வந்து விவசாயிகளுக்கான மாநாடு பண்றாரு, அதுல என்னையா பாலிடிக்ஸ் ஒண்ணு இன்னைக்கு எம்ஆர்கே பண்ணி, அதாவது விவசாயிகள் நெல் முளைச்சாலும் மண்டையில முடி முளைக்காத எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்கள், சக்கரபாணி அவர்கள் இன்னைக்கு என்னையா விவசாயிகள் பத்தி நீங்க பேசுனீங்க? விவசாயிகள் பிரச்சனை என்ன நீங்க பேசுனீங்க? இன்னைக்கு அண்ணாமலை அவர் சொல்றாரு, இன்னைக்கு பல மாவட்டத்துல விவசாயத்தோட ஜேடி அக்ரிகல்ச்சர் ஜாயிண்ட் டைரக்டர் அவங்க டாப் பொசிஷன் அந்த இடத்துல அவங்க வந்து டாஸ்மாக் கடையோட கோ இன்சார்ஜா இருக்காங்க. ஒரு விவசாயத்துல இருக்கிறவங்களை எப்படி நீங்க டாஸ்மாக்ல போனீங்க? மக்களோட வாழ்வாதாரத்தை பெருக வேண்டிய ஒரு விஷயத்த மக்களோட வாழ்வாதாரத்தை அழிக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்ல எப்படி போடுவீங்க? நான் கேக்குறேன். அப்ப எப்படி அவங்க விவசாயிகளை கவனிக்க முடியும்? அவங்க பார்லயும் பப்லயும் உட்கார்ந்து இருப்பாங்களா? என்ன கேக்குறீங்க? என்ன பண்றீங்க? என்ன இது அநியாயம் நடக்குது? அதுல 360 கோடி ஊழல். சக்கரபாணி அவர்கள் அடுத்த இடி ரைட் உங்களுக்கு தான். 360 கோடி ஊழல் சாதாரண விவசாயிகள் வயிற்றுல அடிக்கிறீங்க நீங்க. சாதாரண விவசாயிகள் வயிற்றுல அடிக்கிறீங்களா நீங்க? அவங்க லாரியில நெல் கொள்முதல் பண்ணி அவங்க டிபிசி கொண்டு போற இடத்துல இந்த லாரி கான்ட்ராக்ட்ல மட்டும் 360 கோடி ஊழல். என்ன நியாயம் இது? அதாவது வருஷா வருஷம் மத்திய அரசு டிபிசிக்காக நெல் கொள்முதல் டயத்துல பண்ணுங்க, அதை டிபிசில போடுங்க அப்படின்னு சொல்லி வருஷா வருஷம் நிதி ஒதுக்கினா அதெல்லாம் இவங்க விழுங்கிட்டு டிபிசி எதையும் கட்டாம நெல்லெல்லாம் மழையில நனைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நெல்லெல்லாம் ஈரமாயிடுச்சு. மத்திய அரசு இப்ப ஈரப்பதத்தை வந்து 17%ல இருந்து 22% உயர்த்தணும் அப்படின்னு இங்கேருந்து லெட்டர் எழுதுறது. என்னையா நாடகம் ஆடுறீங்க? என்ன நாடகம் ஆடுறீங்க? இதுல வேற நாக்குல நரம்பே இல்லாம திமுக ராஜீவ் காந்தி அவர்கள் மிக கடுமையா கண்டனம் படுற மோடிஜி அவர்கள் வரும்போது போராட்டம் நடத்துறீங்க நீங்க டெல்டா மாவட்டத்துல. திமுக ராஜீவ் காந்தி அவர்கள் he must be arrested for calling ஒரு நாட்டோட பிரதமரை அன்லாஃபுல் ரவுடி மோடி. என்ன தைரியம் இருந்தா, நாக்குல நரம்பு இருந்தா, வெக்கம் மானம் சூடு சொரணை இருந்தா, தமிழ் கலாச்சாரம் பத்தி மோடிஜிக்கு தெரிஞ்சா அன்லாஃபுல் ரவுடி மோடி உங்களுக்கு வெக்கம் மானம் சூடு சொரணன்னு அப்படின்னு எப்படியா நீ பேச ஒரு நாட்டோட பிரதமரை? அங்க இருக்க போலீஸ்லாம் என்ன பண்றாங்க? அந்த கட்சி மீட்டிங்ல இருக்க போலீஸ்லாம் என்ன பண்றாங்கன்னு நான் கேட்கிறேன். ஒரு நாட்டோட பிரதமரை ரவுடின்னு அங்க மைக்க பிடிச்சு ஒருத்தன் பேசுறான். யாரு ரவுடி? ரவுடியும் குண்டாவும் திருட்டும் உருட்டும் கொண்ட ஒரே கட்சி திமுக தாயா தமிழ்நாட்டை ரவுடி நாடு ஆக்கினது. அந்த பெருமை உங்களுக்கு தான் சேரும்.